ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். மத்தேயு 5:5. அன்புக்குரியவர்களே, பூமியை சுதந்தரிப்பது என்றால் நாடுகளை ஜெயிப்பது, அரசாட்சி செய்வது என்பது மட்டுமல்ல அர்த்தம். அது பூமியில் மேன்மையாய் விளங்குவதற்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதும் ஆகும். பூமிக்குரிய ஐஸ்வர்யம், செல்வாக்கு, ஆளுகை, நீதி, ஆயுசு, சுகம், ஆரோக்கியம் போன்ற ஆசீர்வாதங்களை மனமகிழ்ச்சியுடன் பெற்று அனுபவிப்பதும் ஆகும். வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். சிலர் சம்பாதிப்பார்கள், ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் தவிப்பார்கள். வீடுகளை கட்டுவார்கள், ஆனால் அங்கே குடியிருக்க மாட்டார்கள். அனுபவிக்கும் பாக்கியம் அவர்களுக்கு இல்லை. அனுபவிக்கும் சக்தி கர்த்தரிடத்திலிருந்து வருகிற கிருபையே அல்லாமல் வேறொன்றும் இல்லை. சாந்த குணம் உள்ளவர்கள் இந்த அனித்திய பூமியை மட்டுமல்லாமல் காணப்படுகிற வானமும் பூமியும் ஒழிந்து போன பின்பு கர்த்தர் புதிதாய் சிருஷ்டிக்கப் போகிற புதிய வானம் புதிய பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஆம், இது எத்தனை பாக்கியமானது! தேவ பிள்ளைகளே, சாந்த குணத்தை கர்த்தரிடத்தில் கேளுங்கள். கிறிஸ்துவின் சாந்த குணம் உங்களில் காணப்பட அவருடைய கரத்தில் உங்களை ஒப்புவீங்கள். உங்களை காண்போர் உங்களில் இயேசுவை காணும்படி இயேசுவின் சாந்தத்தினால் நிரப்பப்படுவீர்கள்.
நாம் ஜெபிப்போம்.
ஆசீர்வாதத்தின் ஊற்றும் உறைவிடமாகிய கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வட்டி கடனால் துன்பப்படுகிற மக்களுக்கு இரங்க வேண்டுமாய், அவர்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், வீண் செலவிற்கு விலக்கி காக்கப்படவும், அவர்கள் அநேகருக்கு கடன் கொடுக்கிறவர்களாக ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலக பாடுகள், கவலைகள், பலவீனங்களால் நெருக்கப்படும் போது நீடிய பொறுமையுடன் வாழ்ந்து உமது நாமத்துக்கு கனத்தையும் மகிமையும் சேர்க்கும் மக்களாக வாழவும், உலகின் சகல நன்மைகளையும் பெற்று அனுபவிக்கவும் எங்களுக்கு உங்க கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரும் உலக ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிற போது ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு இறங்கி உதவி செய்கிறவர்களாக வாழ வழி நடத்துங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதான நிறைவாய் பெருகவும், கவலை, கஷ்டங்கள், பண பிரச்சனைகள் மாறவும், அவர்கள் கையின் பிரயாசங்கள், அப்பம், தொழில், வியாபாரம், வருமானம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், போக்குவரத்தில் உங்க பாதுகாப்பும் இரக்கமும் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுநாளாய் வியாதியோடு உடல் பலவீனத்தோடு வாழும் ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, தேர்வு எழுதுகிற அனைத்து பிள்ளைகளையும் உங்க விசேஷித்த ஞானத்தால் நிறைத்து ஆசீர்வதிக்கவும், வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கவும், பேறுகால ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும் ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், அனுதின வாழ்வில் இரட்சகரின் வழிநடத்தலை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.